வந்து tnpsc Group 4க்கு வெயிட்டேஜ் படி எது வந்து ஃபஸ்ட்டு பார்க்கணும் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துன்னு பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து தனி வட்டி கூட்டு வட்டி சொன்னேன், அடுத்து வந்து ஏபிஜிபி சொன்னேன், அடுத்தது எல்சிஎம் அண்டு ஹெச்சிசிஎஃப் பார்க்க போகிறோம். இந்த tnpsc Group 4 2022ல் LCM and ஹெச்சிசிஎஃப்லேருந்து 3 கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஸ்டின், கொடுக்கப்பட்ட மூன்று எண்களின் பெருக்கற்பலன் 1875 மற்றும் அவற்றின் மீ.பொ.வ 5 எனில் மீ.பொ.ம என்ன? இப்போ இந்த மாடல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து புது மாடல், ஓகேவா? நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருப்போம்? இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் பார்த்துருப்போம். இந்த மாதிரி மூன்று எண்களின் பெருக்கல் பலன் நம்ம பார்த்ததில்லை. இதை வந்து நம்ம ஃபார்முலா இல்லாமல் சிம்பிளாக பண்ணலாம். இப்போ இரண்டு எண்களின் பெருக்கல் பலன்னா என்ன பண்ணுவோம்னா 1875 அந்த ஹெச்சிசிஎஃப் வந்து 5 கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் டிவைட் பண்ணிடுவோம். இப்போ மூன்று எண்களின் பெருக்கல் பலன் அப்படின்னு சொல்லும்போது இந்த 1875 அப்படியே போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு ஹெச்சிசிஎஃப் என்ன கொடுத்துருக்காங்க? 5 கொடுத்துருக்காங்க. அப்போ மூன்று எண்கள், இரண்டு எண்கள்னா 2 மைனஸ் 1. அப்போ இந்த 5 வந்து ஒரு டைம் போட்டால் போதும். அதே மாதிரி மூன்று எண்களின் பெருக்கல் பலனுங்கும் போது 3 மைனஸ் 1 லெஸ் பண்ணிக்கோங்க 2 டைம். அப்போ 5 2 டைம் இந்த இடத்துல போட்டுக்கோங்க. இல்லை 4 எண்கள் கொடுத்தாங்கன்னா 4 மைனஸ் 1 3 டைம். அப்போ இப்போ மூன்று எண்கள்னு கொடுத்துருக்கிறதுனால 5 வந்து நம்ம 2 டைம் போட்டுக்கணும். இதை சுருக்குனீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆன்சர் வரும்னா 75. அடுத்து P மற்றும் Q என் மீப்பெரு பொது வகுத்தி X மற்றும் Q is equal to XY எனில் P மற்றும் Q என் மீச்சிறு பொது மடங்கை காண். இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த அதே மாடல் தான் இது. வந்து இரண்டு எண்களின் பெருக்கல் பலன் வந்து மீச்சிமா மற்றும் மீப்போவாவுக்கு பெருக்கல் பலனுக்கு சமம், ஓகேவா? அப்போ இது இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா இதில் வேல்யூவை அப்ளை பண்ணிப்போம். கியூனுடைய வேல்யூ என்னன்னு கொடுத்துருக்காங்க? எக்ஸ்ஒய்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ்ஒய் எல் வேல்யூ தான் நம்ம கண்டுபிடிக்கணும், அதாவது மீச்சிமா எல்சிஎம் கண்டுபிடிக்கணும். ஹெச் என்ன கொடுத்துருக்காங்கன்னா எக்ஸ், ஹெச்சிசிஎஃப் வந்து எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த எக்ஸுக்கும் இந்த எக்ஸுக்கும் கேன்சல் ஆயிரும். மீதி இருக்கிறது இங்கே வந்து பிஒய். அப்போ LCM is equal to PY. Answer வந்து பிஒய் தான் ஆன்சர். அடுத்த கணக்கு, ஒரு மிகப்பெரிய 5 இலக்க எண்ணை 3, 5, 8 மற்றும் 12ஆல் வகுக்கும் போது கிடைக்கும் மீதி 2 எனில் மிகப்பெரிய 5 இலக்க எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து ஆப்ஷன்லேருந்து இந்த ஆன்சரை வந்து நம்ம செலக்ட் பண்ணலாம். நான் வந்து டைரெக்டாக ஆன்சரை எடுத்து எழுதியிருக்கேன். நான் ஒவ்வொரு ஆப்ஷனையும் செக் பண்ணி காட்டினேன்னா டைம் ஆகுங்கிறதுக்காக டைரெக்டாக ஆன்சரை எடுத்து எழுதியிருக்கேன். நீங்கள் வந்து ஆப்ஷனில் வந்து செஞ்சு பார்த்துட்டு ரிஜெக்ட் பண்ணிக்கிங்க. ஓகே, இது எப்படிங்கிறத மட்டும் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ வந்து இது என்ன பண்ணணும்னா நம்ம ஆன்சரை 3ஆலையும் 5, 8, 12ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். ஓகேவா?
இப்போ இதுக்கு இது டிவைட் ஆகும்போது மீதி என்ன வரும்னு சொல்லியிருக்காங்க? 2 வரும்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த மீதி வரக்கூடிய அந்த 2வை நம்ம லெஸ் பண்ணிப்போம். லெஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு என்ன வரணும்? 6 0ன்னு இருக்கும். ஓகேவா? இப்போ இதை ஃபஸ்ட்டு வந்து 3ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்ப்போம். 3ஆல் டிவைட் ஆகுதுன்னா இப்படி நம்ம வந்து எப்போ 3ஆல் டிவைட் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது. இப்போ இது ஈஸி. 3 9 3 9 3 9 2 3 6 டிவைட் ஆகுதுன்னு நம்ம முடிவுக்கு வந்துடலாம். இன்கேஸ் இன்னும் பெரிய டிஜிட்டு கன்ஃபியூஸ் ஆகுற மாதிரி உள்ள டிஜிட் என்ன பண்ணணும்னா இலக்கங்களை வந்து கூடுதல். இப்போ 9 + 9 + 9 6. இதனுடைய கூடுதல் வந்து பார்த்தீங்கன்னா 33ன்னு வரும். இதை திருப்பி கூட்டினீங்கன்னா 6. அப்போ 2 3 6, 3ஆல் டிவைட் ஆகுது. ஓகேவா? அப்போ 3 வந்து சாட்டிஸ்ஃபை ஆகுது. அடுத்தது 5ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். 5ஆல் டிவைட் ஆகுதாங்கிறதுக்கு இந்த ஒற்றை இலக்க எண், அதாவது ஃபஸ்ட்டு இருக்கு ஒன்றாம் இலக்க எண் இருக்கு இல்லையா, இது 0 அல்லது 5ன்னு வந்துச்சுன்னா 5ஆல் டிவைட் ஆகும். அப்போ இதுவும் ஆகும். அடுத்தது 8ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். 8ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கறதுக்கு எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த லாஸ்ட் 3 டிஜிட் இருக்கு இல்லையா, இதை எடுத்து 8ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். அப்போ 960 8ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 1 8 8 2 8 16 120. ஸோ 8ஆலையும் டிவைட் ஆகுது. ஓகே, 8க்கு வந்து கடைசி 3 இலக்கத்தை மட்டும் எடுத்து வச்சு 8ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. ஓகே, அடுத்தது 12. 12 வந்து நீங்கள் இது எடுத்தீங்க அப்படின்னா, காரணி எடுத்தீங்கன்னா நாமளும் 12. அப்போ நம்ம 3ஆல் டிவைட் ஆகுதான்னு ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ 4ஆல் டிவைட் ஆகுது. இந்த 4 3 ரெண்டு நாளையும் டிவைட் ஆகுனுச்சுன்னா அது வந்து 12ஆல் டிவைட் ஆகும். அப்போ 3ஆல் டிவைட் ஆகுதான்னு நம்ம ஏற்கனவே செக் பண்ணிட்டோம். இப்போ 4ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்ப்போம். 4ஆல் டிவைட் ஆகுதான்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா இந்த லாஸ்ட் 2 டிஜிட் எடுத்துட்டு 4ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். 1 4 4 5 4 20. ஸோ 4ஆலையும் டிவைட் ஆகுது. அப்போ 3ஆல் டிவைட் ஆகுதான்னு செக் பண்ணுறதுக்கு இலக்கங்களின் எண்ணிக்கை கூடுதலை வந்து கூட்டி நீங்கள் வந்து செக் பண்ணணும். 5ஆல் வந்து டிவைட் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு ஒன்றாம் இலக்கம் வந்து 0 அல்லது 5ன்னு இருந்துச்சுன்னா டிவைட் ஆகும். 8ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு லாஸ்ட் 3 டிஜிட்டை எடுத்துக்கிட்டு 8ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்குறோம். 12க்கு என்ன பண்ணுறோம்னா அதனுடைய காரணிகளை எடுத்துக்கிறோம். நாமளும் 12. அப்போ 3ஆல் டிவைட் ஆகுதான்னு ஏற்கனவே செக் பண்ணிட்டோம். இப்போ 4ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்கணும். இந்த 4 3 ரெண்டாலையும் டிவைட் ஆகுச்சுன்னா அது வந்து 12ஆல் டிவைட் ஆகும். அப்போ 4ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்க்குறதுக்கு இந்த லாஸ்ட் 2 டிஜிட்டை எடுத்து நீங்கள் 4ஆல் டிவைட் ஆகுதான்னு பார்த்தீங்கன்னா ஆகுது. அப்போது மீதியும் 2 வருது. வந்துச்சுன்னா இப்போ நம்ம வந்து எந்த டிஜிட்டை வச்சு செக் பண்ணோம்? 99960 வச்சு செக் பண்ணோம். அப்போ மீதி 2 வரும்போது அப்போ இந்த இடத்துல 62. ஓகேவா? அப்போ ஆன்சர் என்ன? இதுதான் ஆன்சர்.
நாங்கள் உங்களுக்கு வந்து அந்த வகுப்படும் விதிகள் சொல்கிறதுக்காக இவ்வளோ லேட் ஆனிச்சு. இதுதான் கான்செப்ட்டு. இது கான்செப்ட் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதை வந்து செலக்ட் பண்ணுறது ஈஸி. ஓகேவா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த லாஸ்ட் ப்ராப்ளம் வந்து எதுவும் புரியலைன்னா டவுட்டு கேளுங்க, நான் திரும்ப எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், வேற ஒரு மாடல் வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, நான் வந்து 2023 2024இல் கேட்கப்பட்ட previous year questions, maths questions, Tamil questions இதெல்லாம் வந்து தனித்தனி பிடிஎஃபாக கட் பண்ணி Veera Theeran TNPSCங்கிற டெலிகிராம் லிங்கில் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிங்க. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.